நிஜமாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாண்டியன் உண்மையிலே ஒரு ஹீரோ மெட்டீரியல் மாதிரி நடந்துக்கிறார் இந்த கதையில். அதுக்கு ஈக்குவலண்ட்டாக வானதியும் இருக்காங்க. இந்த நிலா சோழன் விஷயத்தில் நமக்கு சோழன் மேலே ஒரு 1 லட்சம் லாரிக்கு ஒரு லாரி நிறைய குறைகள் இருக்குது அப்படின்னா, இந்த பக்கம் வந்து நிலாவும் அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் ஒரு குட்டியான லெவலுக்காச்சும் வந்து குறையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இருக்க நிலைமையில வானதி அண்ட் பாண்டியனுடைய நடவடிக்கைகள். வானதிட்ட சில சில இம்மெச்சூரிட்டி இருந்துச்சு முன்னாடி இருந்தே, பொசசிவ்னஸ் அதெல்லாம் இருந்துச்சு. ஆனால் அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு மெச்சூர்டாக நடந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு பீச்லேயே வச்சு வந்து தெளிவாக வந்து சொல்லிடுறாரு வானதி கிட்டக்க, என்னன்னா வந்து எங்கள் அண்ணனோட கல்யாணம் நடக்கணும், எங்கள் அண்ணன் கல்யாணம் நடந்த அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் என்ன இருக்குது, ஆனால் வந்து அது வரைக்கும் உன்னை எங்கே இருக்க வைக்கிறதுனா தெரியலன்னா என்னை வீட்டிலே விட்டுரு, ஒரு கோபத்தில் தான் வந்துட்டேன், உன் கூட இருக்கணும்னு வந்துட்டேன், நான் புரிஞ்சுக்கிறேன், எனக்கும் அது தெரியும், நம்ம வந்து உங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறலாம் அப்படின்னா, ஆமாம் சோழன் கல்யாணம் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையாக நடந்துருச்சு, அவன் கதையே வேற, அண்ணனுக்கு நிறைய அவமானங்கள் நடந்துடும், அப்புறம் அண்ணன் கல்யாணமே வேணான்னு ஒதுங்கிடுவான், அதனால தாங்கிக்க முடியாதுங்கிறத சொல்லும் பொழுது இவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க, நீ எனக்கு கொண்டு போய் வீட்டிலே விட்டுரு, என்ன இருந்தாலும் அது என் வீடு, நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு அவங்க சொல்ல, இவ்வளோ நல்ல பொண்ணாக இருக்கே நீங்கிற போதே அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்க காதல், அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிறது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு ஒரு ஃபோன் மட்டும் வாங்கி கொடுத்துருன்னா அவங்க அழகாக சொல்லிடுறாங்க. இதுக்கிடையில எங்கள் வீட்டில் வந்து அவங்க என்ன முடிவெடுக்க போகிறாங்க, அங்கேருந்து வந்துருவாங்களா மாட்டாங்களா, பிரச்சனை ஆகிடுமா, சண்டை போட்டுருப்பாங்களான்னு மாற்றி மாற்றி எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும் போதே நிலாவும் சோழனும் எப்பயும் போல் வந்து அதெல்லாம் ரொம்ப பதட்டப்படாதீங்கன்னு இவங்க சொல்ல, இல்லை அவன் விட்டு வந்திருப்பானு பேசுறேன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்பொழுதே நேராக வந்து இப்போ மொபைல் ஷாப்புக்கே போயிடுறாங்க. மொபைல் ஷாப்புக்கு போய் அங்கே வந்து அந்த பழம் போட்ட பழம் இது ஃபோன் வாங்கிட்டா அப்படின்னு சொல்லி இந்த ஆப்பிள் ஃபோன் கேட்டால் 1 லட்சம் 1.5 லட்ச ரூபான்னும் போது, இல்லை இல்லை சும்மா கேட்டேன், உன்னை பார்த்து வீடியோ கால் பண்ணுறதுக்கு தெளிவாக இருக்க மாதிரி ஃபோன் அப்படின்னா ஒரு 7,000 8,000 ரூபாய்க்கு ஒரு ஃபோனை வந்து வாங்கிடுறாங்க. வாங்கி இதில் வந்து நம்பரை சேவ் பண்ணி நம்பரில் இவங்க நம்பரை வந்து பாண்டிங்கிறதுக்கு பக்கத்தில் ஹாட் ஹாட் ஹாட்டாக அவங்க போட்டு வச்சிருக்காங்க இவங்க கான்டாக்டில். ஆனால் அவர் வாணிதின்னு போட்டிருக்காரு, வானதியை ஸ்பெல்லிங் தப்பு அப்படின்ட்டு வாங்கி மாற்றி நிறைய ஹார்ட் போட்டு என் பேரை பார்த்தாலே நீ சந்தோஷப்படணும்னு சொல்லிடுறாங்க. நல்லா க்யூட்டாக இருந்துச்சு அது பண்ணுறது எல்லாமே. இங்கே வீட்டில் எல்லாரும் மாற்றி மாற்றி வந்து கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. அந்த வானதியோட வீட்டில் எங்கே போனாங்க பொண்ணு, எங்கே போனாங்க பொண்ணு எல்லாரும் கேட்டுட்டு இருக்க, இவங்க கோவப்பட்டுட்டு இருக்க, அப்படியே கட்டுப்போடு இருக்கும் பொழுதே வானதியை வந்து பைக்லேயே கொண்டு வந்து நான் வீட்டில் வாசல்லே விடுவேன் அப்படின்னு விடுறாரு. விட்டது மட்டும் இல்லாமல் யாராச்சும் வந்து வானதியை அடிச்சிங்க கிடிச்சிங்கன்னா நான் வந்து கேட்பேன் அப்படின்னு சொல்ல, என் பாய் ஃப்ரெண்டை பார்க்க போனேன், திருப்பி வந்துட்டேன், அவ்வளோதான் அப்படின்னு வீட்டில் எல்லாத்தையும் வெளில நிற்கிற எல்லாத்தையும் சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. இந்த வீட்டை விட்டே போகக்கூடாதுன்னு ரூமில் அடைச்சி என்னடி நினச்சிட்டு இருக்கோம் மனசுலன்னா, எனக்கு அவனை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டேன், நாங்கள் போனேன், கோவப்பட்டீங்க நீங்கள் எல்லாரும் சொன்னீங்கன்னு போனேன், இப்போ திருப்பி வந்துட்டேன், அவன் ஒன்று என்னை துரத்தி எல்லாம் விடல, நாங்கள் கல்யாணம் தான் பண்ணிக்க போகிறோம், அவங்க அண்ணன் கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், நான் இங்கே தான் இருப்பேன் அது வரைக்கும் உள்ளார போயிடுறாங்க. இவங்க என்ன கடுப்பாகிறது, இதுக்கப்புறம் வானதி அதுக்கு செய்ய போகிற விஷயங்கள்லாம் க்யூட்டாக வேறு இருக்குது. அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீட்டுக்கு பாண்டியன் வந்து இந்த முடிவை சொல்லும் பொழுது இன்னமும் மெச்சூர்டாக இருக்கார். அண்ணனோட கல்யாணத்துக்காக தான் அப்படின்னு வந்து அவர் அதெல்லாம் சொல்ல விரும்பல. அதுக்கு பதிலாக வந்து ஏன்னா இப்போ கல்யாணத்துக்கு ரெடி இல்லை, 2-3 வருஷம் போட்டுன்னு முடிவு பண்ணிட்டோம், அவளும் அதை புரிஞ்சுக்கிட்டா, அவளே கொண்டு போய் வீட்டில் விட சொல்லிட்டா, அவங்க வீட்டையும் நான் சொல்லிட்டு வந்துட்டேன், எந்த பிரச்சனைனாலும் நாங்கள் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சூப்பராக சொல்கிறாங்க. அதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையில் இந்த வானதி பாண்டியன் ஜோடியை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு சேனலான Idam Porul நவ்வையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.